பாஜகவின் மூத்த தலைவரும் தற்போதைய மகாராஷ்டிரா ஆளுநருமான CPRadhakrishnan தேசிய ஜனநாயக கூட்டணியின் துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். தமிழ்நாட்டைச் சேர்ந்த இவர் அரசியலில் நீண்டகால அனுபவம் பெற்றவர் என்பதோடு சுத்தமான குணநலனும் சச்சரவுகளற்ற இயல்பும் கொண்டவர். இவரது தேர்வு இந்தியா முழுவதும் பல்வேறு புதிய அரசியல் கணக்குகளுக்கு வித்திட்டுள்ளது. 1957ஆம் ஆண்டு திருப்பூரில் பிறந்த ராதாகிருஷ்ணன் மாணவ பருவத்திலிருந்தே தேசிய சுயசேவக் சங்கத்துடன் இணைந்து செயல்பட்டவர். பின்னர் ஜனசங்கத்தில் இணைந்து தனது அரசியல் பயணத்தை தொடங்கினார். 1998 மற்றும் 1999ஆம் ஆண்டுகளில் கோயம்புத்தூரிலிருந்து இருமுறை மக்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். நாடாளுமன்றத்தில் பணியாற்றிய காலத்தில் நிதி, பொதுத்துறை, துணைநூல் உள்ளிட்ட குழுக்களில் முக்கிய பங்கை ஆற்றினார். தமிழக பாஜகவின் தலைவராக 2004 முதல் 2007 வரை இருந்த காலத்தில் 93 நாட்கள் நீடித்த 19,000 கிலோமீட்டர் ரத யாத்திரை நடத்தி பல்வேறு சமூக கோரிக்கைகளை மக்களிடம் கொண்டு சென்றவர். பின்னர் காயர் வாரியத்தின் தலைவராக இருந்தபோது தேங்காய் இழை உற்பத்தியை நாட்டில் பெரிதும் உயர்த்தினார். 2020 முதல் 2022 வரை பாஜகவின் கேரள மாநில பொறுப்பாளராக இருந்தார். 2023ஆம் ஆண்டு ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராக பொறுப்பேற்ற ராதாகிருஷ்ணன் மாநிலத்தின் 24 மாவட்டங்களையும் நேரடியாக சந்தித்து நிர்வாகத்தை வலுப்படுத்தினார். அதன் பிறகு தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி மாநிலங்களின் ஆளுநராக செயல்பட்டார். கடந்த ஜூலை மாதம் மகாராஷ்டிரா ஆளுநராக நியமிக்கப்பட்ட நிலையில் தற்போது துணை குடியரசுத் தலைவர் பதவிக்கான NDA வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். அவரது அமைதியான குணநலன் மற்றும் எதிர்க்கட்சிகளுடனான நெருக்கமான உறவு ஆகியவை அவரின் தேர்வுக்கான முக்கிய காரணங்களாக கூறப்படுகிறது. மேலும் அவர் சார்ந்த கவுண்டர் சமூகத்தின் வாக்குகளை பிஜேபிக்கு ஈர்க்கும் வகையிலும் தென்னிந்தியாவில் கட்சியின் நிலையை வலுப்படுத்தும் நோக்கத்திலும் இந்த முடிவு அரசியல் வட்டாரங்களில் பெரிதும் பேசப்படுகிறது. முன்னாள் குடியரசுத் தலைவர் ஆர். வெங்கட்ராமனுக்கு பிறகு தமிழ்நாட்டிலிருந்து மீண்டும் ஒரு தேசிய முக்கிய பதவி வருவதும் NDAவின் வியூக வெற்றியாகவே கருதப்படுகிறது. இந்நிலையில் துணை குடியரசுத் தலைவராக அவர் தேர்வு செய்யப்பட்டால் தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றில் மேலும் ஒரு முக்கிய அத்தியாயம் எழுதப்படும் என்பது உறுதி எனவும் சொல்லப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, முன்னாள் துணை குடியரசுத் தலைவர் தங்கர் உச்சநீதிமன்ற நீதிபதிகளை கடுமையாக பொதுவெளியில் விமர்சனம் செய்தது மற்றும் அரசின் முடிவுகளுக்கு மாறாக அவையில் விவாதம் அனுமதித்தது போன்ற விஷயங்கள் மத்திய அரசிற்கு பெரும் தர்ம சங்கடத்தை உண்டாக்கிய நிலையில்தான் அந்த பொறுப்பிற்கு கட்சியின் அடிமட்டத்திலிருந்து வந்த தலைவரான சிபிஆர் சரியாக இருப்பார் என பாஜக தலைமை முடிவு செய்ய பிரதமர் மோடியும் டிக் செய்திருக்கிறாரா? துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வெற்றி பெறுவது சிபிஆர் என்பதால் பல அரசியல் கணக்குகளை மாற்ற congress கட்சியும் பதிலுக்கு வேட்பாளரை நிறுத்த இருக்கிறதா?